தேனி ரத்தினம் நகர் தனியார் திருமண மண்டபத்தில் இருபத்தி ஆறாம் தேதி மதியம் இரண்டு மணி அளவில் மலை கிராம குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் பாராட்டு விழா தேனி எம்பி தங்கத்தமிழ்ச்செல்வன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கல்வி உபகரணங்களை வழங்கினார். தேனி மாவட்ட ஆருடெக்ஸ் சொசைட்டி மற்றும் சென்னை நிழற்குடை ஃபவுண்டேஷன் சார்பில் வாங்க படிக்கலாம் என்ற தலைப்பில் பழங்குடியின குழந்தைகளுக்கான கல்வி உபகரணங்கள் மற்றும் பாராட்டு விழா தேனி அருகே ரத்தினம் நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடந்தது. விழாவிற்கு வந்த அனைவரையும் ஆருடெக்ஸ் சொசைட்டி இயக்குனர் ராஜா வரவேற்க, தமிழ்நாடு தொண்டு நிறுவனங்களின் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் we are Rajan, Nizhalkudai foundation Architha Srinivasan உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன் மற்றும் பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவில் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து தன்னார்வ அமைப்புகளின் செயல்பாடுகள் குறித்து விளக்கி பேசி பழங்குடியின குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள் வழங்கி சாதனை படைத்த குழந்தைகளை பாராட்டி பரிசுகளும் வழங்கினர். முன்னதாக விழாவின் போது தமிழ்நாடு தொண்டு நிறுவனங்களின் கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் டாக்டர் ராஜன் தலைமையில் விழா குழுவினர்களுக்கு தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வனிடம் ஒரு கோரிக்கை முன்வைத்தனர். அந்த கோரிக்கையின்படி தேனி மாவட்டத்தில் உள்ள பழங்குடியினர் கிராமத்தைச் சேர்ந்த இருபது குழந்தைகளை ஜனாதிபதி மாளிகைக்கு அழைத்துச் சென்று சுற்றி காண்பித்து ஜனாதிபதியுடன் தேநீர் விருந்திற்கு ஏற்பாடு செய்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்து மனு வழங்கினர். இந்த மனுவை பெற்றுக்கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் தங்கத்தமிழ்ச்செல்வன், தேனி மாவட்டத்தில் முப்பத்தி ஓரு மலை கிராமங்கள் உள்ளன. அதனால் கிராமத்திற்கு ஒரு குழந்தை வீதம் அவர்களது பெற்றோர்களுடன் டெல்லிக்கு அழைத்துச் சென்று ஜனாதிபதி மாளிகையை சுற்றி காண்பித்து ஜனாதிபதியுடன் தேநீர் விருந்தில் கலந்து கொள்ள ஏற்பாடு செய்வேன் என கூட்டத்தில் உறுதியளித்தார். விழாவில் பழங்குடியின குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. பழங்குடியின குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள் ஏராளமானோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். விழாவில் நிறைவாக ஆருடெக்ஸ் சொசைட்டி கண்ணீஸ்வரி நன்றி கூறினார்.
Uh, when I first visited the villages, everyone was very welcoming, very loving, and I felt like I was a part of their family. My biggest wish for all of them is to understand the importance of education, understand that they should never settle in life, that they should always aspire for something bigger. Um, and I want the parents to feel proud of their children. I want the children to feel proud of themselves, and I want them to dream big and achieve big.
என் பேர் பிரசன்னா ராமசுவாமி. நான் இது என் பொண்ணோட என் பொண்ணு அர்ச்சிதா ஸ்ரீனிவாசன். நாங்கள் வந்து ஹியூஸ்டன் டெக்ஸஸ் யூஎஸ்லேருந்து வந்திருக்கோம். எனக்கு சொந்த ஊர் இங்கே கம்பம் தான். ஒரு மூன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது, நம்ம சரி நம்ம வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமையில இருக்கோம், நம்ம வந்து ஏழை எளிய மக்களுக்கு எப்படி உதவி பண்ணலாம் அப்படின்னு ஒரு தாட் வந்தபோது நான் சொன்னேன், வேறு எங்கேயோ போய் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம ஊருக்கே போய் பண்ணுவோம், நம்ம மண்ணுக்கே போய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் இங்கே வந்தோம். ஆருடெக்ஸோட அறிமுகம் கிடைச்சது, ராஜா சாரோட அறிமுகம் கிடைச்சது. அதை வச்சு தான் ஆரம்பித்தோம். நம்ம அப்போ ஒரு இந்த அவங்க சொன்ன மாதிரி சிறைக்காடு, செல்லாங்காலனி இந்த மாதிரி கிராமத்துக்கு போகும்போது அவங்களோட தேவை என்னன்னு கே உணர்ந்தோம். அப்போ வந்து ஒரு பொருள் பொருள் உதவியோ ஒரு பண உதவியோ பண்ணால் அது வந்து தீர்ந்து போச்சுன்னா அதுக்கப்புறம் ஒன்றும் அதுக்கப்புறம் அவங்களுக்கு திருப்பி தேவை இருக்கும். நாங்கள் என்ன நினச்சோம், கல்வி, அங்கே இருக்கிற அடிப்பட்ட மக்களுக்கு, அடித்தர மக்களுக்கு கல்வி கொடுத்தோம்னா அந்த சமூகமே வெளியில் வரும்னு சொல்லி தான் வாங்க படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்டை மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பித்தோம். அந்த ப்ராஜெக்டில் வந்து நம்ம வந்து கவர்மெண்ட் தரதுக்கு மேலே அவங்களுக்கு இன்னொரு செட் யூனிஃபார்ம், ஏன்னா ஸ்கூல் பேக்கு செல்லாங்காலனியில் ஒரு பையன் வந்து ஸ்கூலுக்கு ஸ்கூல் பேக்கு பிஞ்சு போச்சுன்னு ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லி வெளில உட்கா வீட்டில் உட்காந்துருந்தான். அவனுக்கு ஸ்கூல் பேக்கை கொடுத்து அவனுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு, டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுக்கு திருப்பி வரதுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன், சாயங்காலம் டியூஷன் டீச்சர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணி சாயங்காலம் டியூஷன் வச்சு, இதெல்லாம் இதுக்கு மேலே எவ்வளவோ செஞ்சு அவங்களுக்கு வந்து ஸ்கேம்ப் கேம்ப் பண்ணுவோம். ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவை கேம்ப் மதுரைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஒரு செசியில் வந்து ஒரு அஞ்சு நாள் கேம்ப் பண்ணி அவங்களோட ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணி ட்ரைனிங் பண்ணி இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் பண்ணோம். முதல் வருஷம் ஆறு கிராமம் எங்கள் எங்களோட இதில் ப்ராஜெக்டில் இருந்தது. இன்றைக்கி பதினஞ்சு கிராமம் எங்களோட இதில் இருக்குது. முந்நூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் எங்களோட வாங்க படிக்கலாம் கல்வி திட்டத்தில் இணைந்திருக்காங்க. இந்த வருஷத்தில் அடுத்தது வந்து கனவு, சரி கல்விக்கு கொடுத்துருவோம், இது கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். முப்பத்தோரு கிராமத்துக்கும் எக்ஸ்பேண்ட் பண்ணிவிடுவோம் இன்னும் ரெண்டு வருஷத்துக்குள்ளே. பட் உணவும் ஆரோக்கியமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த இந்த மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தன் பன்னெண்டுன்னு சொல்லுவாங்க, பார்த்தா ஆறாம் கிளாஸ் ஏழாம் கிளாஸ் ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க இதுவே ஆரோக்கியம் நியூட்ரிஷனே கிடையாது. அதனால உணவும் ஆரோக்கியங்கிறது அடுத்த ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சிருக்கோம். இதை வச்சுட்டு நம்ம ஹாஸ்பிட்டல்ஸோட டாக்டர்ஸோட இன்டகிரேட் பண்ணி ஒவ்வொரு கிராமமாக போய் அவங்களோட என்ன அவங்க சோர்வை என்ன இருக்குது, ரத்த சோகை என்ன இருக்குது, அவங்களுக்கு உணவு எப்படி இருக்குது, என்ன சப்ளிமெண்ட் பண்ணலாம், எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் எங்களோட இது. எங்களோட மு கடைசி கனவுன்னு பார்த்தா, ஒரு பெரிய கனவுன்னு பார்த்தா, இந்த ஏழை எளிய மலைவாழ் மக்களுக்கு அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக ஸ்பெஷலாக எக்ஸ்க்ளூசிவாக ஒரு ஸ்கூல் ஹாஸ்டலோட ஒரு ஸ்கூல் வச்சு இவங்க பசங்க எல்லாரும் இங்கே கொண்டு வச்சு அவங்களுக்கு படிப்பு, நல்ல உணவு, நல்ல ஆரோக்கியம், நல்ல ஸ்கில், நல்ல ஒழுக்கம், இது எல்லாம் செஞ்சால் தான் இந்த சமூகம் வந்து வெளியில் வருங்கிறது எங்களோட அபாரமான நம்பிக்கை.
Thanks.
Thank you.